அயோத்தி ராமர் கோவிலின் கட்டுமானம் முழுமையாக நிறைவு பெற்றதன் அடையாளமாக நூற்றி அறுபத்தி ஓரு அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் மீது இருபத்தி ரெண்டு அடி நீளமும் பதினோரு அடி அகலமும் கொண்ட காவிக்கொடியை பிரதமர் ஏற்றி வைத்தார். கோபுரத்தில் நாற்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட கம்பத்தின் மீது ஏற்றப்பட்ட கொடி முன்னூற்றி அறுபது டிகிரியிலும் சுழலும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முக்கோண வடிவிலான கொடியில் சூரியன், ஓம் மற்றும் மந்தாரை மரம் போன்ற சின்னங்கள் இடம்பெற்றுள்ளன. முன்னதாக அயோத்தி கோவிலில் குழந்தை ராமருக்கு தீபாராதனை காண்பித்து பிரதமர் நரேந்திர மோடி வழிபட்டார். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தும் அப்போது உடனிருந்தார்.
स्वाहा चन्द्रमा मनसो जातश्चक्षोः।
அயோத்தி ராமர் கோவிலில் லட்சுமணன் மற்றும் அன்னபூர்ணா தேவி ஆலயத்திலும் பிரதமர் மோடி வழிபட்டார். வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகத்தியர் உள்பட ஏழு கோவில்களை கொண்ட சப்த மந்திரிலும் பிரதமர் தரிசனம் செய்தார்.